அதனால பாரம்பரிய மருத்துவர்கள் நாங்க இந்த விஷயத்தை அப்படியே சொல்லி சொல்லி வளர்த்த என் ஆத்தாலும் அப்பத்தாலும் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இதெல்லாம். தேங்காயை பச்சையா கொடு, வயதுக்கு வரும்பொழுது கம்பங்களையும் கேப்பக்களையும் கொடுத்து நல்ல எண்ணெயை ஊத்தி அந்த பிள்ளைக்கு கொடுத்து, எதுக்கு இங்க இருக்க ஓவரி கருமுட்டை சமந்துக்கிட்டு இருக்கா? என் தாத்தனும் பாட்டனும் சாகல, எனக்குள்ள இருக்க. இந்த நாள் கம்மஞ்சோறு கொடுத்தப்பா ஒரு பிள்ளை சாப்பிடல. உடனே என்ன தெரியுமா சொல்றாங்க, இதுல vitamin D, E, B, C, A, Z எல்லாருக்கும் ஏன் திங்க மாட்டான்?
இந்த அவனுக்கு சொல்லுங்க கம்பஞ்சோத்தை பத்தி.
அதுக்குள்ள ஒரு இளவும் கிடையாது.
கம்பஞ்சோறு.
நீ சோறு தின்னாலும் எது தின்னாலும் ஒண்ணுதான். புரியா தங்கை? இதெல்லாம் நீனே சொல்லிட்டீங்க, அதெல்லாம் போட்டு தீட்டி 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 ரெண்டையும் வைக்கிற. மல்லிகைப்பூ இங்கே வச்சுக்கிற, சோறு இங்கே வைக்கிற. ஏ மல்லிகைப்பூ எல்லாம் இருந்து இன்னும் தீட்டு அந்த மல்லிகைப்பூ இதை பார்த்து கருகி போயிருக்கு. அந்த அளவுல தீட்டி திங்கிறியா? அது ரெண்டு இருக்கு. நீ சொன்ன மாதிரி அது ஏன் சாப்பிடணும்? நீ சாப்பிடும் பொழுது என் தாத்தன் ஜீன் வடிவில் எனக்குள்ள இருப்பான். இதை நீ சாப்பிடும் பொழுது அந்த ஜீனுக்குள்ள இருக்க என் தாத்தனுடைய உடல் அறிவு வந்து, ஆஹா நம்ம 200 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டதை என் பேரன் சாப்பிட்றான் பாடுறா அப்படின்னு உன் உடல் அறிவை தூண்டி விடுவதற்கு தான் இதெல்லாம் நீ சாப்பிடு. உண்மையான உண்மை அது. புரியாக்கா? உண்மையில ரெண்டு இருக்குதா, ஒண்ணு பொய்யான உண்மை, இன்னொன்னு உண்மையான உண்மை.